கோலவீரியம்ம ராஜகாளியம்மா பாழயத்தாயம்மா பங்காரு மாயம்ம முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா பதிரகாளியம்மா பூடக்கண்ணியம்மா எங்கசன்னியம்மா குங்குமக்கோதய அன்னைய சோதய செந்தூர தேவானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சவுடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாளிக வள்ளியம்மா எங்கள் அள்ளியம் ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் பாரம்மா வேறு துணையாரம்மா ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் பாரம்மா வேறு துணையாரம்மா குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு அவ கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும்